புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
வேரித்தாஸ் தமிழ் பணி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்லதான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அது என்ன கதை அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பெரிய மரத்துல ஒரு ஜோடி சிட்டுக்குருவிகள் ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே முன் யோசனையும் நல்ல வேலை செய்யக்கூடிய குணமும் கொண்டவங்க. குளிர்காலம் வர்றதுனால அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு அழகான உறுதியான கூட்டை கட்டிட்டாங்க. அதனால அதுல ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரொம்ப மழை பெய்யறதுனால அவங்க அந்த கூட்டுக்குள்ளேயே எப்பவுமே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் இந்த மழைக்காக ஒரு குரங்கு அந்த மரத்துல வந்து ஒதுங்கி இருக்கு. மழையில ரொம்ப நனைஞ்ச அந்த குரங்கு நடுங்கிக்கிட்டே இருந்திருக்கு. அதை பார்த்த பெண் குருவி, ஐயா நீங்க ஏன் இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு வீடு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த குரங்கு என்ன பதில் சொல்லியிருக்கும், அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. விசுவாசத்தினால் நீ பிழைத்துக் கொள்வாய், மகனே மகளே நீ கலங்காதே, வரும் விடுதலையால் உன் சுமைகள் எல்லாம் சுகமாகும், சுகமாகும். நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன். நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன். விசுவாசத்தினால். உன் உறவுகள் உடைமைகள் உண்மைகள் நிதம் அழிந்தாலும் உன் உள்ளமதை நான் கண்டேன், நான் கண்டேன். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. உன் உறவுகள் உடைமைகள் உண்மைகள் நிதம் அழிந்தாலும் உன் உள்ளமதை நான் கண்டேன், நான் கண்டேன். அனுப்புகிறேன் என் ஆவியை, அனுப்புகிறேன் என் ஆவியை. அழிந்தொழியட்டும் அநீதிகள். நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன். விசுவாசத்தினால். உன் தேசத்தில் உரிமைகள் மறுத்தாலும் உன்னை வதைத்தாலும் என் அன்பினிலே காத்துக் கொள்வேன், உன்னை காத்துக் கொள்வேன். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. உன் தேசத்தில் உரிமைகள் மறுத்தாலும் உன்னை வதைத்தாலும் என் அன்பினிலே காத்துக் கொள்வேன், உன்னை காத்துக் கொள்வேன். அனுப்புகிறேன் என் ஆவியை, அனுப்புகிறேன் என் ஆவியை, அழிந்தொழியட்டும் அநீதிகள். நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன், நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன். விசுவாசத்தினால், விசுவாசத்தினால் நீ பிழைத்துக் கொள்வாய். மகனே மகளே நீ கலங்காதே, வரும் விடுதலையால் உன் சுமைகளெல்லாம் சுகமாகும், சுகமாகும். நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன், நம்பிடுவாய் நடத்திடுவேன், நம்பிடுவாய் நடத்துகிறேன். விசுவாசத்தினால்.
Non ti preoccupare, io sono con te.
கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே.
பெண் குருவி கேட்ட கேள்விக்கு குரங்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சுது. எனக்குன்னு தனியா வீடு ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா மரங்களுமே நான் மாறி மாறி தங்குவேன், அதுதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை கேட்ட பெண் குருவி, எதிர்காலத்துக்கு சேகரிக்காத புத்தி இல்லாத குரங்கு ஒரு சோம்பேறி அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை கேட்டோனே குரங்குக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. இப்போ நீ வாயை மூட போறியா இல்லையா, அமைதியா இரு அப்படின்னு அந்த குரங்கு அந்த பெண் குருவியை திட்டியிருக்கு. ஆனாலும் அந்த குருவி மறுபடியும் குரங்கு கிட்ட, என்னோட குட்டியான அலகை வச்சு நான் எவ்வளோ பெரிய கூட்டை கட்டியிருக்கேன், ஆனா உங்களுக்கு ரெண்டு கை இருந்தும் உங்களால ஒரு வீடு கூட கட்ட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்கு. குரங்குக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அப்படி கோவம் வந்த குரங்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான், இந்நாளும் என்னாலும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான், என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான், இந்நாளும் என்னாலும் இயேசுதான். விண்ணிலிருந்து மண்ணில் வந்தவர் இயேசுதான், என்னை மீட்க தன்னை தந்தவர் இயேசுதான். விண்ணிலிருந்து மண்ணில் வந்தவர் இயேசுதான், என்னை மீட்க தன்னை தந்தவர் இயேசுதான். அவர் நாமம் நான் பாட, அவர் நாமம் நான் பாட, அன்பு காட்டி ஆற்றல் தந்தவர் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான், இந்நாளும் என்னாலும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான், என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான், இந்நாளும் என்னாலும் இயேசுதான். ஆற்றல் அனைத்தும் எனக்கு தந்தவர் இயேசுதான், ஆட வைத்து பார்த்து நிற்பதும் இயேசுதான். ஆற்றல் அனைத்தும் எனக்கு தந்தவர் இயேசுதான், ஆட வைத்து பார்த்து நிற்பதும் இயேசுதான். அன்பு தாயாய் என்னை சேயாய், அன்பு தாயாய் என்னை சேயாய், காலமெல்லாம் காத்து நிற்பவர் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான், இந்நாளும் என்னாலும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான், என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான். வானம் பூமி வாழ வந்தது இயேசுவில், வாழும் யாவும் வாழ்ந்திருப்பது இயேசுவில். வானம் பூமி வாழ வந்தது இயேசுவில், வாழும் யாவும் வாழ்ந்திருப்பது இயேசுவில். ஒரு நாளில் இவையாவும், ஒரு நாளில் இவையாவும் சங்கமிக்கும் சங்கொலிக்கும் இயேசுவில். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான். என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான்.
என்னாவியும் தூய ஆவியும் என்னுள்ளே இணைந்து விட்டால் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. என்னாவியும் தூய ஆவியும் என்னுள்ளே இணைந்து விட்டால் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்தம் என்று சொல்வதா, அதை அருட்பெருக்கு என்றுரைப்பதா? ஆனந்தம் என்று சொல்வதா, அதை அருட்பெருக்கு என்றுரைப்பதா? இன்பவனம் என்று கூறவா, அதை இறையாற்றல் என்றழைப்பதா? இன்பவனம் என்று கூறவா? அதை இறையாற்றல் என்றழைப்பதா? பேரானந்தம் பரமானந்தம் நிறையானந்தம் நிறையானந்தம் பேரானந்தம் பரமானந்தம் நிறையானந்தம் நிறையானந்தம். என்னாவியும் தூயாவியும் என்னுள்ளே இணைந்து விட்டார். ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. தீனாக்கு தூய ஆவியா, அதன் தீப்பிழம்பு எந்த ஆவியா? தீனாக்கு தூய ஆவியா, அதன் தீப்பிழம்பு எந்த ஆவியா? தீமைகளை சுட்டரிக்குமே, அதன் தீச்சுடரில் மலர்ச்சி தோன்றுமே. தீமைகளை சுட்டரிக்குமே, அதன் தீச்சுடரில் மலர்ச்சி தோன்றுமே. பேரானந்தம் பரமானந்தம் இறையானந்தம் நிறையானந்தம் பேரானந்தம் பரமானந்தம் நிறையானந்தம் நிறையானந்தம். என்னாவியும் தூய ஆவியும் என்னுள்ளே இணைந்து விட்டார். ஆனந்தம் ஆனந்தமே.
கோபத்துல பொங்கி எழுந்த அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த குருவியோட கூட்டை தன்னோட கைகளால கிழிச்சு போட்டுருச்சு. அந்த குருவிக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. ஆனா அதனால ஒண்ணுமே செய்ய முடியாம அமைதியா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்திருக்கு. அந்த ரெண்டு குருவிகளும் மழையில நனைய ஆரம்பிச்சிருச்சு. தேவையில்லாத இடத்துல தான் செய்த உபதேசம் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிறத அந்த பெண் குருவி ரொம்பவே நினைச்சு வருத்தப்பட்டுச்சு. இப்படிதாங்க நாமளும் கேட்பவங்களுக்கு மட்டும் அறிவுரை கொடுத்தால் ரொம்பவே நல்லது. தேவையில்லாத இடத்துல நம்ம வாயை விட்டு வாங்கி கட்டிக்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம். அதனால ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து அட்வைஸ் அப்படின்னு கேட்டா மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க. இல்லைன்னா அமைதியா அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிடுங்க. இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜூடிட் லூகாஸ். இது வேரித்தாஸ் தமிழ் பணி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.